வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆமாங்க, பத்து ரூபாயில முளைக்கட்டின வெந்தயமும் அதுல செஞ்ச சுண்டலும். என்னது வெந்தயத்துல சுண்டலா அப்படின்னு பயங்கர ஆச்சரியமா இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். நூறு கிராம் வெந்தயத்தை நல்லா களைஞ்சிட்டு ஒரு நைட்டு எட்டு மணிக்கு ஊற வச்சேன். இப்ப காலம்பரம் எட்டு மணி, அதாவது டுவெல் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இந்த ஊறின வெந்தயத்தை ஒரு வடி கூடையில போட்டு வைப்போம். அந்த எக்ஸஸா இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் அப்படியே வடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படி கையில தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்க்கும்போது அது வந்து அதுல ஈர பசை இல்லாம இருக்கணும். அப்ப நம்ம வந்து முளை கட்டுறதுக்கு ஒரு டப்பால போட்டு வச்சிடலாம். ஸோ நல்ல கிளீனான ஒயிட் கிளாத்ல அந்த ஊற வச்ச வெந்தயத்தை தண்ணியை வடிச்சு போட்டு வச்சுட்டேன். இப்போ இது வந்து எக்ஸஸா இருக்க வாட்டர்லாம் அந்த வந்து அந்த கிளாத் வந்து உறிஞ்சுக்கும். இப்போ இதை ஒரு நல்ல பெரிய டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்சிடலாம். நியர்லி ஒரு பதினஞ்சு மணி நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அழகா சூப்பரா முளை விட்டுருக்கோம். ஸோ அந்த ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் கழிச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி வடிய விட்ட வெந்தயத்தை நான் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்சு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் கழிச்சு பார்த்தேன். முளை வந்து கொஞ்சம் குட்டி குட்டியா விட்டுருந்தது. அப்புறம் அப்படியே ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் விட்டுட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சூப்பரான அருமையான முளை விட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல இந்த அளவுக்கு நீள நீளமா கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வெந்தயம் நல்லா முளை விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய கசப்பு தன்மையை பத்தி நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன். நூறு பர்சன்டேஜ் வெந்தயத்தோட கசப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா முளை விட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் இருக்கும். நம்ம வந்து இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். பயங்கர ஆச்சரியமான ஒரு விஷயம். சாப்பிட்டு பார்த்தா அந்த முளை விட்டுருக்கக்கூடிய அந்த குட்டி முளை இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் அந்த வெந்தயத்தினுடைய ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜ் மட்டும் கசப்பு, ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்க வெறுமனையவே வந்து இதை ஒரு கைப்பிடி எடுத்து பச்சையாவே சாப்பிடலாம். ஒரு பதினோரு மணிக்கு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் டைம்ல ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இந்த வெந்தயத்தினுடைய முளை விட்ட வெந்தயத்தினுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதாவது இது வந்து பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. எல்லா தரப்பினரும் சின்ன குழந்தைகள்லேருந்து யார் வேணாலும் சுகர் பேஷண்ட் முத கொண்டு இதை சாப்பிடலாம். ஏன்னா இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்து எதுவுமே பெருசா கிடையாது. அதே மாதிரி இப்போ நம்ம எலுமிச்சை ஜூஸ் அதெல்லாம் குடிக்கும்போது அசிடிட்டி இருக்கிறவங்களுக்கு அது சேராது. அந்த மாதிரியான விஷயங்கள் இதுல எதுவுமே இல்லை. ஸோ ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இது ஆன்டி கேன்சரஸ், அது போக முடி உதிர்வதை தடுக்குது, அந்த இள நரைய தடுக்குது, ஸ்கின்னை வந்து நல்லா பளபளப்பா வைக்குது. ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இதை பழக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க அந்த ஸ்கின் ஷைனிங்க்கு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். முடி நல்லா கருகருன்னு வளரும், அந்த இளம் நரைய வந்து வரவே வராது. ஸோ அத்தனை விஷயங்கள் நிறைய ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வந்து இந்த முளை விட்ட வெந்தயத்துல கொட்டி கிடக்கு. நம்ம வெந்தயத்தை வந்து அப்படி யூஸ் பண்றதே கிடையாது. நம்ம மாசத்துக்கே வந்து ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி தான் யூஸ் பண்றோம். பட் இந்த மாதிரி வாங்கி அந்த ரொம்பவும் விலை மலிவானது, விலை மலிவானதுல வந்து நமக்கு இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ இந்த வெந்தயத்தை பச்சையா சாப்பிட்டா ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கு. இல்ல எனக்கு பச்சையா சாப்பிடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இதுல ஏதாவது ரெசிபி தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சா இதை வந்து நம்ம தாளிச்சு சுண்டலா சாப்பிடலாம். தாளிச்சு சுண்டலா சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் காரம், அப்புறம் அந்த பெருங்காயம், கடுகு அதனுடைய டேஸ்டும் சேருது நமக்கு. அப்ப நான் உங்களுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கைப்பிடியை மட்டும் எடுத்து சுண்டலா தாளிச்சு காமிக்கிறேன். வானலியில ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சாச்சு. எண்ணெயிலேயே லைட்டா வந்து மஞ்சள் பொடியும் போட்டேன். ஸோ அந்த பச்சை வாசனை வந்து டக்குன்னு போயிடும். அதனால இப்போ வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி நம்ம அந்த முளை விட்ட வெந்தயத்தை போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஒரு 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 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். அப்புறமா நம்ம வந்து ஒரு கை தண்ணி தெளிச்சுக்கலாம். சீக்கிரமா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இது வேகிறதுக்கு, டக்குன்னு வெந்துடும். ஒரே ஒரு கை மட்டும் தண்ணி தெளிச்சுக்கலாம், சீக்கிரமா வெந்துடும். இப்போ வந்து தேவைப்பட்டா நம்ம வந்து தேங்காய் துருவல் கூட போட்டுக்கலாம். உப்பு. நல்ல டேஸ்டியான நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் இது. குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே பழக்கிடலாம். அப்ப அவங்க வந்து இது கசக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. மோஸ்ட்லி இதுல கசப்பே இருக்காது. அதை வந்து நீங்க சாப்பிட்டு பார்க்கும் பார்க்கும்போது நல்லா உணரலாம். அது அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச இந்த ரெசிபியை நீங்க தயவு செய்து கண்டிப்பா வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது செய்யலாம். அருமையான முளைக்கட்டின வெந்தயம் பச்சையா சாப்பிடறதுக்கும் ரெடியா இருக்கு, சுண்டலா சாப்பிடறதுக்கும் ரெடியா இருக்கு. என்னதான் நம்ம வந்து ஒரு லைட் கசப்பு இருந்தாலும் இந்த பெனிஃபிட்ஸ்க்காக தாராளமா எடுத்துக்கலாம், சாப்பிட்டு பழகிக்கலாம். ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்க, அருமையான பெனிஃபிட்ஸை வந்து அனுபவிங்க. கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Thank you.